கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு அருமையான வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள்ல தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் சுகமாய் சமாதானமாய் உங்களை வைத்து படுத்துக்கொள்ள தூங்க வைப்பார். லேவியராகமம் 26ஆவது அதிகாரம் 6வது வசனம் பாருங்க. தேசத்தில் சமாதானம் கட்டளையிடுவேன், தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் படுத்துக் கொள்வீர்கள். துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன், பட்டயம் உங்கள் தேசத்தில் உலாவுவதில்லை. இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கர்த்தர் சொன்ன வார்த்தை இது. நான் உங்களை அப்படிதான் சொல்றேன். தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் நீங்க நல்லா இருப்பீங்க. நம்ம தத்தளிப்பு எதுல வரும் தெரியுமா? பண பிரச்சனை, திடீர்னு ஒரு கடன் பட்டிருப்போம், மருத்துவமனைக்கு போவோம், அல்லது ஒரு ஆபத்தை பார்த்துருப்போம், நம்ம என்ன செய்ய முடியாதுன்னு ஒரு கடன் பட்டிருப்போம், பிள்ளைகளுக்கு படிக்க வைக்கும்போது எஜுகேஷன் லோன்ஸ் வாங்கியிருப்போம், ஏதாவது ஒரு சிக்கல். இந்த தத்தளிக்க பண்றது, சில மனிதர்கள் நம்ம சொத்தை தராம நம்ம இழுத்தடிக்கிறது, நம்ம உரிமைகளை பறிப்பது, அலுவலகத்துல பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் பயமுறுத்துவது. நான் சொல்றேன், இப்படி எந்த தத்தளிப்பா இருந்தாலும், மருத்துவமனைக்கு போவீங்க, திடீர்னு ஒரு ஷாக்கிங் நியூஸா இருக்கும், எதுவா இருந்தாலும் இன்னைக்கு சொல்றார், தத்தளிக்க பண்ணுவாரா இல்லாமல் நீங்கள் சுகமாய் தங்க பண்ணுவார், படுத்திருப்பீங்க. உங்க மேல கண்ணோக்கமாய் இருக்கிற கர்த்தர் 9ஆம் வசனத்துல சொல்றார், நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பேன். போன வருஷத்துல உள்ளதை சாப்பிடுவீங்க, புதிய தானியத்துக்கு இடம் வைப்பீங்க. கடன் இல்லாத வாழ்வு, தத்தளிப்பு இல்லாத வாழ்வு, மகிழ்ச்சியான வாழ்வு, மனமகிழ்ச்சியான வாழ்வு. எதிர்பார்த்ததெல்லாம் உங்களுடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணி ஏற்ற காலத்துல உங்க தேசத்துல ஆசீர்வாதம் மழையை பொழிய பண்ணி கர்த்தர் உங்களுக்கு மகிழ்ச்சி தங்க கர்த்தர் உங்க கூட இருப்பார். தத்தளிக்க பண்ணுகிற அநேக சம்பவங்கள் இருக்கு வேதத்துல. பாத்தீங்கன்னா தொடக்கத்திலிருந்து வர வேதத்துல பாருங்க, 18 வருஷம் ஒரு மகள் கூனி போனாள். இயேசு பார்த்தார், தொட்டார், நிமிர்ந்து நடந்தார். அந்த 12 வருஷம் உதிர போக தத்தளித்து போய் எல்லாம் இழந்துட்டு வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டவுடனே மகிழ்ச்சி வந்துட்டு பாருங்க. பேதுரு இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்த உடனே கடல்ல போய் ஒண்ணும் கிடைக்கல, பரிதாபமா கர்த்தர் வந்தார், 2 படகு நிறைய கொடுத்தார். தத்தளிப்பு இல்லை பாருங்க. அப்படி சமாதானமாய் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் இன்று நீங்கள் நல்ல ஹாப்பியா இருக்க போறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் சுகமா படுத்துக் கொள்வாங்க, மகிழ்ச்சியா இருப்பாங்க, மன மகிழ்ச்சியா இருப்பாங்க. பிள்ளைகளுடைய சமாதானம் இவர்களுக்கு பெரிதா இருக்கும். ஆண்டவர் அப்படி ஆசீர்வதிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.